Henri Becquerel கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் தான் Henri Becquerel. தான் கதிரியக்கத்தை தான் கண்டுபிடித்தேன் என்று அறியாமலே அதை கண்டுபிடித்துவிட்டு தந்து போன மா மேதை அவர். கிளர் ஒளி என்கிற ஒரு சங்கதி அறிவியலில் உண்டு. குறிப்பிட்ட சில பொருட்களை சூரிய ஒளியில் நீங்கள் வைத்திருக்கிற பொழுது அவை ஒளிர்வதை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் இன்னும் சில தனிமங்களை, இன்னும் சில பொருட்களை நீங்கள் தனியாக அறையில் வைத்தாலும் சில நிமிடங்கள் அது தானாக ஒளிர்வதை பார்க்கலாம். இதை புளோரசன்ஸ் அல்லது கிளர் ஒளி என்று அறிவியலில் அழைப்பார்கள். 1895ஆம் ஆண்டு ராஞ்சன் எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்திருந்தார். கேத்தோடின் மீது ஏற்படுகிற மோதலால் எக்ஸ் கதிர்கள் உருவாவதாக அவர் சொல்லியிருந்தார். அதுபோல கிளர் ஒளியும் எக்ஸ் கதிர்களால் உண்டாகுமோ, அவற்றுக்கும் இவற்றுக்கும் இடையே ஏதேனும் பண்பு நலன்கள் ஒத்துப்போயிருக்குமா என்பதை அறிய Henri Becquerel விளைந்தார். அவரின் தாத்தாவுக்கு வகை வகையாக ஒளிரும் கற்களை சேகரிக்கிற பழக்கம் இருந்தது. அதுவும் அவரை உந்தி தள்ளியது. எக்ஸ் கதிர்களின் பண்புகள் பற்றி மேலும் ஆய்வு செய்ய விரும்பிய இவர் பொட்டாசியம் யுரேனைல் சல்பேட் எனும் உப்பில் ஆய்வுகள் செய்தார். அதை நன்றாக வெயில்படும் இடத்தில் வைத்து பின் அதை சுற்றி புரோமைட் பூசப்பட்ட போட்டோகிராஃப் தட்டுகளை வைத்தார். இவை எந்தவித ஆற்றல் இழப்பிலும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க கருப்பு தாளை வேறு சுற்றி வைத்தார். படங்கள் பதிவாகின. சூரியனில் இருந்து எக்ஸ் கதிர்களை யுரேனிய உப்பு உள்வாங்கிக் கொண்டு அதை எக்ஸ் கதிர்களாக வெளியிடுவதாக முடிவுக்கு வந்தார். ஆனால் இரண்டு சம்பவங்கள் அவர் எண்ணத்தை மாற்றின. காந்த புலங்களில் இந்த யுரேனியல் சல்பேட்டில் இருந்து வரும் கதிர்கள் நேரான பாதையை விட்டு விலகி பயணிப்பதை பார்த்தார். எக்ஸ் கதிர்கள் அவ்வாறு பயணிக்காது. இரண்டாவது தான் இன்னமும் சுவாரஸ்யமான விஷயம். சூரியனில் இருக்கிற கதிர்களை உள்வாங்கிக் கொண்டு அதை பிரதிபலிப்பதாக நினைத்து கொண்டிருந்த Henri Becquerel ஒரு 3 நாட்கள் மேகமூட்டமாக இருந்தபடியால் யுரேனியல் சல்பேட்டை வெளியவே எடுக்க முடியாமல் பெட்டிக்குள் போட்டு பூட்டியிருந்தார். ஆனால் 3 நாட்கள் கழித்து பார்த்தால் போட்டோகிராஃப் பிளேட்டில் மாற்றம் ஏற்பட்டு படம் பதிவாகி இருந்தது. ஆகவே அங்கே ஏற்படும் உருவ மாற்றத்திற்கு வேறு ஏதோ ஒன்று காரணம் என்று அவருக்கு புரிந்தது. அது யுரேனியத்தில் இருந்து வரும் கதிர்கள் என்கிறபடியால் அதற்கு யுரேனிய கதிர்கள் என்று பெயர் வைத்தார். யுரேனியத்தில் இருந்து ரேடியத்தை பிரித்த இவரின் மாணவர்களான மேரி மற்றும் பியரி கியூரிக்கும் இவருக்கும் சேர்த்து 1903ஆம் ஆண்டு நொபேல் பரிசு வழங்கப்பட்டது. கதிரியக்கத்தை கண்டுபிடித்து அதன் மூலம் அணுயுகத்திற்கு வழிகோலிய ஹென்றி பெக்கோரலை நினைவு கூர்வோம்.